மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
ஸ்ரீ சத்யசாய் சேவா சமிதி சார்பில் அன்னதானம் நெல்லையில் வழங்கப்பட்டது. ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவானுடைய பொற்பாத கரங்களுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள். பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் 99வது பிறந்த நாளை முன்னிட்டு திருநெல்வேலி ஸ்ரீ சத்யசாய் சேவா சமிதி மூலமாக நாராயண சேவை 21ஆம் தேதி, 22ஆம் தேதி, 23ஆம் தேதி ஆகிய நாட்களில் தினமும் நடைபெறுகிறது. இந்த சேவை தினமும் 100 பேருக்கு அன்னதானங்கள் வழங்கப்படுகின்றன. இதில் பொதுமக்கள் எல்லோரும் கலந்து கொண்டு அன்னதானம் வாங்கிச் செல்கின்றனர். இந்த சேவையை எங்களுக்கு கொடுத்த பகவான் சத்யசாய் பாபா அவர்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெய் சாய்ராம். இதற்கான சேவை வைபவத்தில் மாவட்ட சேவை ஒருங்கிணைப்பாளர் இன்ஜினியர் முத்துராஜ், பிரசாந்தி சேவை ஒருங்கிணைப்பாளர் பாஸ்கரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். ஜெய் சாய்ராம்.
சாய்ராம். பகவான் சத்யசாய் பாபாவின் 90 பிறந்தநாளை முன்னிட்டு இன்னைக்கு, நாளைக்கு, நாளான்னைக்கு 3 நாளைக்கு சிறப்பு நாராயண சேவை நடைபெறுகிறது. டெய்லி ஒரு பிரசாதம் கொடுத்து பொதுமக்களும் எல்லாரும் பயன்படுற மாதிரி இந்த நாராயண சேவை பண்ணி கொண்டிருக்கிறோம். இது பகவானுடைய 99 பிறந்தநாளை முன்னிட்டு இந்த ப்ரோக்ராம் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல பகவான் எங்களுக்கு எல்லா மக்களும் நல்ல ஆசி கொடுத்து எல்லாருக்கும் சந்தோஷம் கொடுக்கணும்னு சொல்லி பகவான்கிட்ட வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.